நம்ம ஜோசியத்தை பத்தி உமக்கு தெரியாது ஓய். இப்ப இந்த இடத்துல வச்சு சொல்ற ஓய், உமக்கு கண்டிப்பா பேரன் தான் பிறக்க போறா. அவனால நீர் எங்கேயோ போறீ.
அடியே, நமக்கு பேரன் பிறக்க போறானா?
ஆமா,
இந்த பேரனுக்கு எங்க அப்பன் பேரை தான் வைக்கணும்.
உங்க அப்பன் பேர் வேண்டாம், ராசி இல்லாதவர். எங்க அப்பன் பேரைய வச்சிருவோம்.
ஆமா, இவங்க அப்பன் பெரிய தேச தலைவர், அந்த பேரை என் பேரனுக்கு வைக்கணுமா? பேராடி அது. எங்க அந்த பேரை ஒரு தடவை சத்தம் போட்டு சொல்லு.
ஏன் பிச்சாண்டி?
பாத்தியா ஓய், என் பேரனை பிச்சைக்காரன் ஆக்குறதும் இல்லாம ஆண்டி ஆகி பாக்கணுங்கிறான் ஓய்.
உங்க அப்பன் பேர் மட்டும் என்ன, மொட்டையாண்டி தானே?
பிச்சைக்காரனுக்கு மொட்டைக்காரன் எவ்வளவு மேல்.
அது ஒண்ணும் பரவாயில்ல.
என்ன மச்சான் காலை வேளையிலே தகராறு?
நீங்க
அது ஒண்ணு இல்ல மச்சான், எங்களுக்கு பேரன் பிறக்க போறான்.
அப்படியா?
அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரை கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அது இருக்கட்டும் மச்சான், ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தியே எதிர் வீடு, அது விலைக்கு வருது, முடிச்சிடலாமா?
பாத்தியாடி, எனக்கு பேரன் பிறக்கிற அதிர்ஷ்டம் என் நீண்ட நாள் லட்சியம் ஒவ்வொன்னா நிறைவேறுது.
அவன் என்ன சாதாரண ஆளா? பிறக்கும் போதே கோடீஸ்வரனால பிறக்கிறான்.
மச்சான் அட்வான்ஸ் 2 லட்சம் ரூபாய் வேணுமா?
2 லட்சம் என்ன மச்சான், என் சம்பந்திக்கு ஒரு போன் பண்ணா போதும், போன்லயே 20 லட்சம் அனுப்புவாரு.
கேட்டலா கேட்டலா, மணி அடிக்கிறது, மங்களம் நடக்க போறது.
அநேகமா என் சம்பந்தி தான் பேசுறான்னு நினைக்கிறேன். ஹலோ சம்பந்தி. ஹலோ, யாரு சம்பந்தி மேனேஜரா பேசுறது? ஏன்பா அந்த பஞ்சு மில்ல நல்லா இருக்கா? என்னது சம்பந்தி சேர்த்து புட்டாரா? என்னடி இது, கோடிக்கணக்கான சொத்தை என் தலையில கட்டிட்டு சேர்த்து புட்டாரு. இதையெல்லாம் நான் எப்படி கட்டி காப்பாத்த போறேன்? யார் யாருக்கிட்ட எங்கெங்க பணம் கொடுத்து வச்சிருக்கேன்னு கூட சொல்லாம சேர்த்து புட்டாரடி.
ஐயோ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அவர் எப்படி செத்தாருன்னு கேளுங்க.
ஏப்பா சம்பந்தி எப்படிப்பா சேர்த்தாரு? என்னது பஞ்சு மில்லு பத்தி எரிஞ்சு சேர்த்து விட்டாரா? அட பாவி மனுஷா, பஞ்சில பணத்தை போடாத இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னனே கேட்டியா? மொத்த பணத்தையும் பஞ்சில போட்டு என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டியாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க?
நடந்தது நடந்து போச்சு. வருத்தப்பட்டா மட்டும் போனவர் திரும்பி வந்துருவா போறாரு. அடுத்தது ஆக வேண்டியது பார்ப்போம். டே முன்சாமி, அந்த மேலக்காரங்க ஒரு 4 பேரு சங்கு செய்யிட்டு எல்லாத்துக்கும் போய் சொல்லிட்டு வந்துடுறா.
ஆகட்டுங்க.
என்னது 4 மூலகாரனா? இல்லையா? யோ, அவர் யாருன்னு நினைச்சேன்? என் சம்பந்தி. அவர் அனாதை பணமா எடுக்க நான் ஒத்துக்க மாட்டேன். 6 முக தேரு கட்டி வான வேடிக்கை விட்டு ட்ரம் செட் எல்லாம் வச்சு ஜாம் ஜாம்ல எடுக்கணும். காசு பணம் எனக்கு முக்கியம் இல்லையா? மனுஷன் தான் முக்கியம். இந்த அப்படி போய் ஆக வேண்டியது கவனி.
அண்ணே, சம்பந்தின்னு ஒருத்தர் இருந்தா இப்படித்தானே இருக்கணும்.
ஏங்க ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க. மறுபடியும் ஏங்க சாவுல போய் 10,000 ரூபாய் செலவு பண்ணீங்க?
இங்க தாண்டி தர்மலிங்கம் நிக்கிறான். எரிஞ்சது மில்லு மட்டும் தானே, வீட்டை பாத்தியா? கூப்பிட்டு கொடுத்தாலே 10 லட்சம் ரூபாய்க்கு போகும்.
ஆமா,
அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமா செட்டை பாத்தியா? அதுவே 2-3 லட்சம் ரூபாய்க்கு தேரும்.
ஆமாங்க, அவ்வளவு தேக்கு மரம்.
இதையெல்லாம் நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய தயவு நமக்கு தேவை. அதனாலதான் சாவுல ஒரு 10,000 ரூபாய் எடுத்து விட்டேன்.
ஐயோ என் ராஜா, உங்க மூளையே மூளை. தரைய பாத்தீங்களா?
என்ன?
அவ்வளவு சலவை கல்லுங்க.
ஆமாண்டி.
அடாடா.
அடியே, பெரிய பெரிய பணக்காரனுங்கெல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவைக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க.
அப்படியா? அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா?
என்ன, அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசுறு இல்லையே தவிர ஆள் விவரமானவன். ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான். நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே.
என்ன தட்டுறீங்க?
இப்ப ஏதாவது கிடைக்குதான்னு தான். அடியே, இங்க தாண்டி சலோர் சலோருங்குது. அநேகமா தங்கமா இருக்குமோ?
அட நீங்க வேற, கதவை யாரோ தட்டுறாங்க.
கதவா? யாரா அது?
வணக்கம், நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ. உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அடடே, வாங்க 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 வாங்க, இப்படி உட்காருங்க உட்காருங்க.
ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு.
என்ன,
பின்ன என்னங்க, பெத்த பிள்ளைங்களை இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல. நீங்க சம்மந்தி, ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே.
நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, மனுஷன் தான்.
அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம். இந்த வீடு இருக்க,
வீட்டை பத்தி பட்டி பேசாதீங்க. காரியம் முடிகிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல.
வீட்டை வாங்க வரலீங்க. இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி 15 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கார்.
என்னது, கடன் வாங்கியிருக்காரா?
ஆமாங்க, எப்படி இந்த வீடு 10 லட்சம் ரூபாய்க்கு போகும். மீதி 5 லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம். எப்படி வசதி? இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா?
ஐயோ, ஊருக்கெல்லாம் வராதீங்க, இங்கேயே கொடுத்துறேன்.
காரியம் முடியறதுக்குள்ள கொடுத்துருங்க.
பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு.
கொடலை உருவிடுவோம், வெட்டி இங்கே புதைச்சிட மாட்டோம்.
ஏங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான், இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க, இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே.
அப்பி போடுவேன். டேய், இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து. பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு.
ஆமா போலாம் போலாம், மீனாட்சி கூப்பிடு.
அந்த ஊமச்சேட்டி கூப்பிடுறேன், அந்த சனி எங்கேயும் விட்டு கிளம்புடு.
ஐயோ, வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டுட்டு.
ஏய், ஏதாவது பேசினா கொலை பண்ணி போடுவேன். டேய், அவளை கூட்டிட்டு போனோம்னா கடன்காரன் பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான். அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது. எல்லாம் உன் நன்மைக்கு தாண்டா சொல்றேன். அவளை எங்கேயே விட்டுட்டு புறப்படு புறப்படு.
என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு? அவர் பேச்ச கேட்கலாம் நம்மளையும் விட்டுட்டு போயிருவாரா? வந்துரு வந்துரு.
ஏமா எல்லாரும் ஊருக்கு புறப்படுற மாதிரி தெரியுது, நீ போகலையா?
ஓஹோ, இப்ப போயிட்டு அப்பா காரியத்துக்கு வந்து காரியத்தை எல்லாம் முடிச்சிட்டு உன்னை கூட்டிட்டு போவாங்களா?
மீனாட்சி, நான் போயிட்டு வரேன்.
அம்மாடி, நான் ஊருக்கு போயிட்டு வர்றேம்மா. லெட்டரா போடுறேன் போடுறேன். என்னப்பா சொல்ற?
அதாவது வேளா வேலைக்கு சாப்பிட்டு மாப்பிள்ளைய உடம்ப பாத்துக்க சொல்லு.
டேய், இன்னும் என்னடா பேசிட்டு ட்ரெயினுக்கு நேரம் ஆகுதுல்ல.
இத வந்துட்டா.
நீ உடம்ப பாத்துக்கம்மா. பாத்துக்கங்க ஐயா. வரேம்மா, வரேன்.
ஏறுடி. இந்தப்பா மருந்து அடிக்கிறவர அந்த ஓரமா ரொம்ப நாத்து அடிக்குது, மருந்து கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சுட்டு போ.
ஐயா, சரிங்க ஐயா.
போகும்போது ஒரு 10 பைசா தர்றேன், திருப்தியா டீ சாப்பிட்டு போ.
10 பைசாவுக்கு யாருங்க ஐயா டீ குடுக்குறாங்க?
அட 10 பைசாவுக்கு என்ன கிடைக்குது அதை வாங்கி திருட்டு போங்கடா. சட்டம் பேசுறானுங்கப்பா.
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தினம் கொசு கடிச்சா இந்த உடம்பு என்னத்துக்காகும்? பொழுது விடிஞ்சா குனிய முடியல, நிமிர முடியல. என்னைக்கு தான் இந்த கொசு தொல்லை தீர போகுதோ?
ஐயா, அம்மா கொசு தொல்லைங்கிறாங்க, உள்ள பூந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டுங்களா? நம்ம மருந்து பவர்ஃபுல் மருந்து ஐயா.
போடா, வெட்டி போடுவேன்.
அம்மா சொல்லுங்கம்மா.
அட நீ போயா.
சொல்றது போடா.
ஐயா, ஐயா, ஐயா,
போயிரு.
அம்மா, கொசுவல வேணுங்களா?
என்னது கொசு வலையா? டேய் போடா. எவனாவது கொசு கிசுன்னு இந்த பக்கம் வந்தீங்க நசுக்கி போடுவேன்.
ஏக்கா, மீனாட்சியோட அப்பா செத்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது. இவங்க சாவுக்கு போயிட்டு வந்ததோட சரி, காரியத்துக்கும் போகல, அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வரல. என்னவா இருக்கும்?
அது ஒண்ணும் இல்லக்கா, இவன் எதிர்பார்த்த சொத்தெல்லாம் போயிடுச்சு இல்ல, இனிமே இவ இங்க எதுக்குன்னு பிளான் பண்ணி அங்கேயே விட்டு வந்திருப்பா.
அவங்க செஞ்சாலும் செய்வாங்க, அந்த மாதிரி ஆளுங்க தான்.
என்ன 3 பேர் மட்டும் வந்திருக்கேன், இன்னொரு சிஸ்டரை காணுமே.
போயா நீ. என்னைக்கு உன் கொல்லி கண்ணு பட்டுதோ அன்னைக்கு போன புள்ளதான் இன்னும் வரல.
ஏன் மாமா, மெட்ராஸ்ல இருக்க வீடுகள்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல? மாமா, எல்ஐசி பில்டிங் பார்க்கணும் மாமா. அது சைதாப்பேட்டையில இருக்கு. முதல்ல வந்த வேலையை கவனிப்போம். அண்ணே வணக்கம். இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
கஸ்மாலா, மயிலாப்பூர்ல 1000 தர்மலிங்கிறான். நான் எவனை கண்டுக்கிறது? மூஞ்சில என் கையா வைக்கா போயா காலங்காத்தால.
என்ன மாமா, மெட்ராஸ்காரங்களுக்கு மரியாதை தெரியாது போல் இருக்கு. நான் போய் அடிச்சு வந்தேன். இருப்பா, வந்த வேலையை கவனிப்போம். தர்மலிங்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ வேற அட்ரஸ் தொலைச்சு விட்ட. நான் எங்கப்பா தொலைச்சேன்? மெட்ராஸ்ல இறங்குன உடனே பாக்கெட்ட பதம் பார்த்துட்டானுங்களப்பா. மாமா, 3 பொம்பளைங்க வராங்க, அவங்கள்ட்ட கேப்பமா? கேட்கலாமே, வாங்க. அம்மா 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 அம்மா, இந்த தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
எந்த தர்மலிங்கம்?
அதான் இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம். மதுரை மில்லு ஓனர் வீட்டுல சம்மந்தம் வச்சிருக்கானே அந்த கேடி பேதான்.
இத பாருங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. அவர் எங்க மாமனார்.
எது அவன் அவன் மாமனாரு? அவன் எங்க? அவன் தலை செய்வான், விட மாட்டேன்.
மச்சான், சும்மா இருடா, சும்மா இருடா. ஏமா மெட்ராஸ்காரங்க புத்திய காட்டிட்டீங்களேம்மா. உங்க மாமனார்லாம் ஒரு மனுஷனா? பணத்துக்கு ஆசைப்பட்டு வாயும் வயிறுமா இருந்த ஒரு பொண்ணை அனாதையா விட்டுட்டு வந்துட்டானே, அவனை சும்மா விடலாமா?
அட என்ன மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு? எங்க அவனை வெட்டி போலி போடுற.
சும்மா இருடா,
அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு இப்பதான் தெரியுது. இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா?
அந்த பிள்ளைதாச்சி பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நம்ம எதுக்கு வாழணும், செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா. நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சான் பார்த்து காப்பாத்திட்டான். இல்லைன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? நாங்க அந்த வீட்டு பால்காரனுங்க. எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா.
இந்த மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய? அவன் உடனே உருவம் விட மாட்டேன்.
இது பாருங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும். பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இதை செலவுக்கு வச்சுக்கோங்க. வேற ஏதாவது அவசரம்னா மீனாவை எங்களுக்கு லெட்டர் எழுத சொல்லுங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோம்.
சரிம்மா.
பால்கார கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க.
பாத்துக்கிறேம்மா.
வரோங்க.
என்னமாமா அந்த பொட்டச்சி ஏதோ சொல்லிட்டு போறாளுங்க, நீ ஊ கொட்டிக்கிட்டு இருக்க. நீ விட்டாலும் அந்த தர்மலிங்கத்தை நான் விட மாட்டேன். அவன் தலையெடுக்காம நான் மதுரைக்கு போக மாட்டேன். ஏய் தர்மலிங்கம், மெட்ராஸ்ல எங்க இருந்தாலும் வந்துடுறேன். நீ யார தர்மலிங்கம்?
நான் இல்லைங்க.
எந்த பக்கம் போற?
இந்த பக்கம் போகணும்.
அந்த பக்கம் போற. யார தர்மலிங்கம்?
தெரியாதுப்பா.
தெரியாது?
தெரியாது.
தெரியாது?
தெரியாது.
தெரியாம இங்க எதுக்குடா வந்த?
ஐயோ.
இன்னைக்கு மெட்ராஸே க்ளோஸ்.
சொன்னா கேளுடா.
வெட்டி போடுவேன்.
இங்க என்னடா கலாட்டா பண்ற? நீ என்ன பேட்டு குஸ்தாவா?
இல்லங்க.
பின்ன எதுக்குடா அருவா எடுத்து சுத்துற?
ஐயோ சாமி, இந்த அருவா ரோட்ல கிடந்துச்சுங்க. இதை எடுத்து யாருதுன்னு கேட்டுக்கிட்டு சாமி, வேற ஒண்ணுமே இல்ல.
போடுற கீழே. எந்த ஊரா நீங்க?
மதுரைங்க சாமி.
எதுக்குடா வந்தீங்க?
மெட்ராஸ் சுத்தி பார்க்கலாம்னு வந்தோம்.
பார்த்தது போதும், இன்னைக்கே ஊர் பக்கம் ஓடிடணும். நாளைக்கு இங்க எங்காச்சும் பார்த்தேன் உள்ள தள்ளி முட்டிய பேத்துருவேன். போடா.
ஆமா சார் சொல்றாருல்ல, லாரியாவது புடிச்சு போயிரும். ஓடியா போயிரும் சார்.
எவனோ ஒரு பால்காரன் சொன்னான்னு கேட்டுக்கிட்டு சும்மா ஆடாதடி. நீங்க நினைக்கிற மாதிரி எங்க அப்பா ஒண்ணும் மோசமானவர் இல்ல.
அப்புறம் ஏன் அந்த பொண்ணை அங்கேயே விட்டுட்டு வந்தீங்கன்னு உங்க அப்பாவை கேட்க வேண்டியதானே?
நாங்க ஒண்ணும் கேட்காம இல்ல, கேட்டோம். அந்த பொண்ணுக்கு இது தலைப்பிரசவம்டா, அதனால உங்க சொந்தக்காரங்க வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கோம்னு சொன்னாரு.
ஆமா, உங்க அப்பா பெரிய சத்தியகீர்த்தி, அவர் அப்படியே சொல்லிட்டாரா, நீங்க அப்படியே நம்பிட்டீங்களா?
எங்க அப்பா சத்தியகீர்த்தியா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க.
உங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை விட எங்களுக்கு அதிகமாவே தெரியும். பணத்துக்காக அவர் எதையும் செய்வார்.
அவர் எதிர்பார்த்த பணம் எல்லாம் போயிடுத்தோனோ அந்த ஆத்திரத்துல தான் அவளை அங்கேயே விட்டு வந்துட்டாரு.
வாய மூடு. எங்க அப்பா பத்தி பேசுறதுக்கு உங்க யாருக்கும் யோகியதை கிடையாது.
நாங்க சம்பாதிக்கிற சம்பளத்தை வாங்குறதுக்கு மட்டும் யோகிதை இருக்குது. இந்த வீட்டை நடக்கிறத கேக்குறதுக்கு எங்களுக்கு யோகிதை இல்லையா? இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு வந்த நிலைமை நாளைக்கு எங்களுக்கு வராதுன்னு என்னங்க நிச்சயம்?
இதுக்கு மேல எங்க அப்பா பத்தி பேசுன
என்னடா இங்க மாநாடு போட்டுக்கிட்டு போய் வேலையை பாருங்கடா.
இல்லப்பா, இவ்வளவு கொழுப்படுத்து போய் தேவையில்லாம பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காளுங்க. அப்புறம் எனக்கு
பொம்பளைங்கன்னா அது இதுன்னு கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்காக கை வாங்கிடுறதா? அது நாகரிகம். அது படிச்ச பசங்களா நீங்க? போங்கடா, போய் வேலையை பாருங்கடா.
மருமக்களே, நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இது கம்பெனி இல்லம்மா, கோஷம் போட்டு கொடி பிடிக்க குடும்பம். அவளுக்காக பரிதாபப்பட வேண்டியவ அவ புருஷன். சம்பந்தம் இல்லாத இந்த விஷயத்துல தலையிட்டு வீணா உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. அந்த ஊமச்சி வாழ்க்கை முக்கியமா உங்க வாழ்க்கை முக்கியமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.